இந்திய அரசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறைக்கு கீழ் இயங்கி வரும் நேரு யுவ கேந்த்ரா நீலகிரி மாவட்டம் சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு வார விழா இன்று உதகை காஃபி ஹவுஸ் முதல் சேரிங் கிராஸ் வரை நடைபெற்றது. இவ்விழாவினை உதகை நகர உட்கோட்ட காவல்துறை மற்றும் நேரு யுவ கேந்த்ரா சார்பில் இணைந்து நடத்தினர். இதில் நகர போக்குவரத்து காவலர் சத்யசீலன் மற்றும் பி ஒன் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கனகராஜ் மற்றும் நேரு யுவ கேந்த்ரா பொறுப்பாளர் ரஞ்சித் மற்றும் அரசு கலைக்கல்லூரி என் எஸ் எஸ் மாணவ மாணவிகள் மற்றும் ஆட்டோ சங்கம் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பினராக பாரதிய ஜனதா கட்சியின் நீலகிரி இளைஞர் அணி தலைவர் பிரேமயோகன், அப்துல் கலாம் நினைவு அறக்கட்டளை நிறுவனர் தஸ்தகீர், நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் தலைவர் சுரேஷ் ரமணா, லேம்ப்ஸ் இளம் விஞ்ஞானி ஆனந்த், நேரு யுவ கேந்த்ரா பொறுப்பாளர் ரஞ்சித் சிறப்பான முறையில் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடினை செய்திருந்தார்.
ஹைதராபாத்ல ஒன்று மேடம். வணக்கம் மேடம். லொகேஷன் காட்டேரி மூவிங்ல இருக்கு மேடம்.